திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் ஐம்பதாயிரம் பேர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார்கள். இனி வரக்கூடிய அரசியல் களம் என்பது முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்திற்கே வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். மக்கள் மனதில் விஜய் அவர்கள் நற்பெயரை பெற்றுவிட்டார். குறிப்பாக கரூர் சம்பவத்தை வைத்து திமுக விஜய் அவர்களை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த முயற்சி செய்தது. ஆனால் மக்களும் நீதியும் திமுகவிற்கு எதிராகவே மாறிவிட்டது. உண்மை ஒரு நாள் வெல்லும் என்பதற்கேற்ப மக்கள்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடித்து அதிமுகவிற்கே சவால் விடும் அளவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றியே உறுதி செய்யும் என்று ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட திமுகவின் தொண்டர்கள் தற்பொழுது தவெகவில் இணைந்ததற்கு காரணம் திமுகவில் வாரிசு அடிப்படையிலான முக்கியத்துவமும் தொண்டர்கள் களத்தில் தொண்டர்கள் ஒரு வேலையாட்களாகவே பார்க்கப்படுகிறார்கள் என்றும் பல ஆண்டுகள் திமுகவில் பயணித்த போது கூட எந்த ஒரு உயர் பதவியும் கிடைக்கவில்லை. மேலும் பதவியில் அதிகாரத்தில் பணக்காரர்களும் கோபாலபுரத்தின் கொத்தடிமைகளும் குறிப்பாக வாரிசின் அடிப்படையிலும் பதவிகள் வழங்கப்படுகிறது. மக்களும் திமுகவின் தொண்டர்கள் என்று எங்களை ஏளனமாக பார்க்கிறார்கள். இனி திமுகவின் கதை முடிந்துவிட்டது என்றும் தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சி தமிழக மக்களால் உறுதி செய்யப்படும் என்றும் திமுகவில் இருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருப்பது அவர்கள் எடுத்த முடிவு சரியானதா என்பதை தவெகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அவர்கள் கூறுவது என்னவென்றால், திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவி மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவியது மட்டுமல்ல, ஆட்சி அதிகாரத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற உடனே திமுகவின் ஊழலை ஒட்டுள்ள மக்களுக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு போட்டுடைப்பார். அதற்கான தண்டனையையும் பெற்றுக் கொடுப்பார். மேலும் உண்மையின் பக்கம் நாங்கள் பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கூறி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவின் தொண்டர்கள் தற்பொழுது தவெகவில் இணைந்துள்ளார்கள். இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும் தவெகவிற்கு என்றும் சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்களையும் அவரது உறுப்பினர்களையும் சட்டசபை உறுப்பினர்களையும் நாங்கள் தேர்வு செய்து ஒட்டுமொத்த வெற்றியையும் பதிவு செய்வோம் என்று திமுகவில் இருந்தவர்கள் தற்பொழுது கூறியுள்ளதை நாம் வரவேற்கோமா என்பதை தவெகவின் தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.